ஸ்பர்ஜன் அவருடைய ஊழியத்திலிருந்து வேதத்தை பிரிக்க முடியாது. ஸ்பர்ஜனை விளங்கிக் கொள்ள வேண்டுமென்றால் வேதாகமம் அவரை எல்லா விதத்திலும் உருவாக்கிற்று. அவருடைய எல்லா காரியங்களிலும் வேதமே மையமாக இருந்தது. அவருடைய பிரசங்கம், ஊழியம், அவருடைய எழுத்து பணி, ஜெபம், அவருடைய பாடுகளும் கூட வேதத்தை மட்டுமே மையமாக கொண்டிருந்தது. அவருடைய ஊழியத்தின் அடித்தளமே வேதம்தான். வேதத்தை அவர் ஒரு நூலகம் என்று அழைக்கிறார், பட்டயம் என்று அழைக்கிறார். அவர் மனித ஞானத்தையோ தத்துவத்தையோ அல்லது பாரம்பரியத்தையோ நம்பவில்லை. வேதத்தினுடைய வல்லமையை அவர் நம்பினார், சார்ந்து வாழ்ந்தார். அவருடைய ஊழியத்தினுடைய நோக்கமே 2 தீமோத்தேயு 4:2, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் கர்த்தருடைய வசனத்தை பிரசங்கிக்க வேண்டும். அவர் வேதாகமம் இல்லாத ஒரு ஊழியம் என்பது ஆயுதமில்லாத ஒரு போர் வீரனை போல இருக்கிறது என்று சொல்கிறார். அவருடைய ஒவ்வொரு பிரசங்கத்திலும் ஏறக்குறைய 3500 பிரசங்கங்கள் செய்திருக்கிறார். இவை எல்லாமே வியாக்கியான ரீதியாக அவர் செய்த பிரசங்கங்கள். வேதாகமத்தை மாத்திரமே அடிகோலாக கொண்டு செய்யப்பட்டவைகள். அவர் எந்த வேதத்தின் பகுதியையே வசனத்தை எடுத்துக்கொண்டு நேராக சிலுவையை நோக்கி எடுத்துச் செல்வேன் என்று சொல்கிறார். அதாவது ஒவ்வொரு வசனமும் கிறிஸ்துவோடு இணைந்தது என்று சொல்கிறார். மேலோட்டமான ஒரு கவர்ச்சிகரமான பிரசங்கங்கள் அது வெறுமையான தத்துவங்கள், பிரயோஜனமற்றவைகள். அவர் வசனத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு வசனத்திலும் அவர் ஆழமான அனுதின வாழ்க்கையின் நடைமுறை மையப்படுத்தி பேசினார். அவருடைய அந்த ஊழிய பணியில் துயரமோ துக்கமோ அவ்விதமான மக்களுக்கு சங்கீதத்தை திறந்தார். சந்தேகப்படுகிறவர்களுக்கு சுவிசேஷத்தின் வாக்குத்தத்தத்தை பேசினார். மரித்து கொண்டிருந்தவர்களுக்கு வெளிப்படுத்தின விசேஷத்தின் நம்பிக்கையை பேசினார்.
ஆகவே வேதம் இல்லாமல் அவர் இல்லை என்று சொல்லலாம். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ஸ்பர்ஜன் அனுதினமும் வேதத்தை உட்கொண்டே வாழ்ந்தார். கண்ணீரோடு அவர் வாசித்தார், தியானித்தார், ஜெபித்தார். அவருடைய வியாதி நிமித்தமாக சரீர உபாதை, பலவீனம், வலி, வேதனை என் மத்தியில் அவர் வேறெங்கும் ஆறுதலை தேடி செல்லவில்லை. வேதம் அவருக்கு போதுமாக இருந்தது என்று சொன்னார். ஆகவே அவருடைய எல்லா பலவீன மத்தியிலும் அவர் படாத பாடுகள் இல்லை என்று சொல்லலாம். ஒவ்வொரு நாளுமே அவருடைய சரீரம் ஒரு வியாதியின் கூடமாக இருந்ததினால் ஒவ்வொரு நாளும் வேதத்தை அந்த அளவுக்கு ஆழமாய் பற்றி கொண்டார். வேதத்தின் பகுதிகளை அதிகமாய் மனப்பாடம் செய்தார். அவைகளை மறுபடியும் மறுபடியுமாக அவைகளை நினைவு கூர்ந்தார். பிரசங்க பீடத்திலும் அந்த நினைவு கூர்ந்து படித்த வசனங்களை அவர் பேசினார். அவர் ஒரு ஊழியக்காரன் என்பவன் முதலாவதாக தேவனுடைய வார்த்தையில் அவன் தேறினவனாக இல்லாதபடிக்கு பிரசங்கிப்பது பிரயோஜனம் இல்லை என்று சொன்னார். அவருடைய ஒவ்வொரு அந்த நிறுவனங்களிலும் போதகர் கல்லூரியில் வேதத்தை மட்டுமே மையமாக வைத்து அவர்கள் போதிக்கத்தக்கதாக பயிற்சிவித்தார். அனாதை இல்லங்களில் பிள்ளைகள் கர்த்தருடைய வசனத்தை அங்கு அவர்களுக்கு படிப்பித்து அந்த சத்தியத்தில் அவர்களை உறுதிப்படுத்தினார். இந்த வேதாகமத்தை கிராமங்கள் தோறும் பல இடங்களில் சுமந்து சென்றவர்கள் அதோடு நல்ல ஆவிக்குரிய இலக்கிய புத்தகங்களை கொண்டு ஆங்காங்கு சென்று மக்களுக்கு விற்றவர்களை அதை கொண்டு அநேகர் போஷிக்கப்பட்டார்கள். குடும்பங்கள் மிக வறுமையான நிலையிலும் தாழ்ந்த நிலையிலும் இந்த வேதத்தை சுமந்து தெரிந்தார்கள். அந்த ஒரு அமைப்பை ஸ்பர்ஜன் மிக அதிகமாக கடைசி வரைக்குமே உற்சாகப்படுத்தி அவர்களுடைய தேவைகளை சந்தித்து அவர்களை உற்சாகப்படுத்தினார். ஆழமான அவருடைய அந்த மன சிந்தனை, வேதம் தேவ ஆவியினால் ஏவப்பட்ட தேவ வார்த்தை, அதில் குறை ஒன்றுமில்லை. வேதமே ஒரு விசுவாச வாழ்க்கைக்கு அதிகாரம் உள்ளது, பயிற்சிக்கப்பட வேண்டியது. வேதம் போதுமானது எல்லா சூழ்நிலையிலும்.
ஆகவே இனிமேலும் வேதத்தில் புதிதான ஒரு காரியமோ இணைக்கப்படவோ தேவையே இல்லை. அப்படி ஏதாகிலும் இருக்குமானால் அது பொய் என்று சொன்னார். வேதம் முற்றிலுமே போதுமானது. இதோடு நீ ஒன்றும் கூட்ட வேண்டிய அவசியமில்லை, குறைக்க வேண்டிய அவசியமில்லை. வேதத்துக்கான போராட்டத்தில், அதாவது இந்த வேதத்தின் அளவுகளில் குறைபட்ட தாராளவாத கொள்கைகள் பரவிக்கொண்டிருந்த வேளையில் அவர் அவ்விதமான சபைகளுக்கும் போதகர்களுக்கும் எதிராக நின்று வேதத்தினுடைய அந்த மையத்தை அவர் நிலைநாட்டும்படியாக போராடினார். அவர் சொன்னார், தேவனுடைய வார்த்தைக்கு அதனுடைய அளவுகளுக்கு கீழ்ப்படிந்து போவதை விட மரிப்பதே மேல் என்று சொன்னார். அவருக்கு இந்த வேதம் கிறிஸ்துவோடு, கிறிஸ்துவே இந்த வேதம் வார்த்தை மாம்சமாகி, இதையே அவர் தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒரே அடிப்படையின் நிலையில் வைத்து வாழ்ந்தார். அவருடைய பிரசங்கங்கள் இன்றைக்கும் தேவனுடைய வார்த்தை மையமாக கொண்டு மாத்திரமே பிரசங்கிக்கப்பட்டவைகள். ஒரு வேதத்தை மையமாக வைத்து வாழ்கிற ஒரு வாழ்க்கையினுடைய ஊழியத்தையும் உலகம் முழுவதுமாக விசுவாசிகளுக்கும் போதகர்களுக்கும் மாதிரியாக வைத்து போனார். அவர் எந்த விதமான திறமையினாலோ அல்லது வார்த்தையின் தாளந்தினாலோ அல்ல, தேவனுடைய வார்த்தைக்கு உண்மையாக இருப்பதே போதும், மற்ற எல்லாவற்றையும் தேவன் செய்வார் என்பதை அவர் நம்பினார். அவை வேதம் வேதம் மட்டுமே. இந்த வேதம் போதுமானது. இந்த வேதமானது ஒரு ஆத்துமாவை ரட்சிக்க தெய்வீக வல்லமை கொண்டதாக இருக்கிறது. ஒரு ஆத்துமாவை தொடர்ந்து பரிசுத்தப்படுத்த, பாதுகாக்க, முடிவு பரியந்தம் அவர்களை ஆண்டவருக்கென்று சாட்சியாய் வாழ இந்த வேதம் போதுமானது. இந்த ஒரு ஆழமான அந்த உணர்வு அவருடைய ஊழியத்திலும் அவருடைய பணியிலும் வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் இது ஒன்றுதான் அவருடைய ஒரே ஒரு மையம். அதில் அவர் ஒரு நாளும் நிலை பெயரவே இல்லை. ஒரு வாலிபனாக 19 வயசிலிருந்து தன் மறைக்கு மட்டுமாக 57 வயது வரை சந்தித்த போராட்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அவருடைய வாழ்க்கையே ஒரு பெரிய போராட்டம். சரீர வியாதிகள், எதிர்ப்புகள், தேவனுடைய வார்த்தைக்கு எதிரான பல காரியங்கள், எல்லாவற்றின் மத்தியிலும் அவர் தேவனுக்காக நிற்க ஆண்டவர் கிருபை செய்தார். வேதத்தை உயர்த்தி பிடித்ததே அவருடைய ஒரே ஒரு காரியம். ஆத்துமாக்களை தேவன் ரட்சித்தார். தேவனுடைய வார்த்தை வல்லமை உள்ளது, போதுமானது, அதிகாரம் உள்ளது. வாழ்க்கையினுடைய எல்லா காரியங்களிலும் அவரை வழிநடத்தி வெற்றியாய் கடந்து போகச் செய்யக்கூடிய வழிகாட்டி என்பதை அவர் முழுமையாக நம்பி வாழ்ந்து தன்னுடைய ஓட்டத்தை முடித்தார். நன்றி.